டில்வின் சில்வா அவர்கள் ஒரு தகவலை முன்வைத்திருக்கின்றார். tamil கட்சிகள் தெரிவிக்கின்ற கருத்துக்களுக்கு பதிலளிக்கின்ற வகையிலான ஒரு தகவலாக இருக்கிறது. இன்றைய தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு இவ்வாறு தலைப்பிடுகிறது. இனப்பிரச்சினைக்கு எமது அரசில் நிச்சயம் தீர்வு காணப்படும், ஜேவிபி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவிப்பு என்பதாக தினகரன் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவித்திருந்த இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் என்பன உட்பட அனைத்து உறுதிமொழிகளும் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கின்றார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போதே இந்த விடயங்களை அவர் கூறியிருக்கின்றார். மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். எல்லை நிர்ணயம் தொடர்பில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சனையை தீர்த்து தேர்தல் நடத்த வேண்டும். tamil மக்களின் பிரச்சனைக்கு மாகாண சபை முறைமை தீர்வு அல்ல என்ற போதிலும் தற்போது அந்த முறைமை இருப்பதால் அதில் கைவைக்கப்படாது எனவும் புதிய அரசியலமைப்பு ஊடாக தற்போது இருப்பதை விட சிறப்பான தீர்வு வழங்கப்படும் எனவும் நாம் உறுதியளித்திருக்கின்றோம். இந்த உறுதிமொழியும் நிறைவேற்றப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே புதிய அரசியலமைப்பினூடாக இதனை விடவும் பல விடயங்கள், மேம்பட்ட விடயங்கள் கொண்டு வரப்படும் என்பதை நாங்கள் உறுதியளித்திருக்கின்றோம். எனவே அதை நிச்சயமாக செய்வோம். எனவே நாங்கள் இனப்பிரச்சினைக்கான தீர்வு எமது அரசாங்கத்தினூடாக நிச்சயமாக வழங்கப்படும் என்பது நம்பிக்கையை நாங்கள் மக்களுக்கு வழங்குவோம் என்பதாகத்தான் டில்வின் சில்வா தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.